சென்னையில் அடாவடி ரவுடித்தனத்தில் ஈடுபடும் இளைஞர்கள் குறித்த காட்சி.
இந்த பசங்க தானா சார்?
ஆமாங்க.
கையில் ஏதாவது பொருள் வச்சுருக்காங்க?
ராடு மாதிரி எதுவும் வச்சிட்டு இருக்காங்க, குச்சி மாதிரி.
ஓகே ஓகே, அவ்வளோதான் சார் ஃபுட்டேஜ்.
ஆமாம், இது இது ஆக்சுவலி இந்த கடைக்கு தான் வருவாங்க இங்கே ஆப்போசிட்.
மது கஞ்சா போதையில் அலப்பறை கொடுத்து கொண்டு வழியில் செல்வோரையும் மளிகை கடை உள்ளிட்ட கடைகளில் மாமூல் கேட்டும் அராஜகத்தில் ஈடுபடும் அதிர்ச்சி காட்சி.
இந்த பசங்க தானா சார்?
ஆமாங்க.
கையில் ஏதாவது பொருள் வச்சுருக்காங்க?
ராடு மாதிரி எதுவும் வச்சிட்டு இருக்காங்க, குச்சி மாதிரி.
ஓகே ஓகே, அவ்வளோதான் சார் ஃபுட்டேஜ்.
ஆமாம், இது இது ஆக்சுவலி இந்த கடைக்கு தான் வருவாங்க இங்கே ஆப்போசிட்.
சென்னை கோடம்பாக்கம் பகுதியில் உள்ள சுபேதார் கார்டன், டிரஸ்ட்புரம், வரதராஜப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மதுபோதை மற்றும் கஞ்சா போதையில் அந்த பகுதியை சேர்ந்த குகன், சாகுல், பிரபு, அஜய் உள்ளிட்ட எட்டு நபர்கள் அராஜகத்தில் ஈடுபட்டதாக அவர்கள் குறித்த காணொலியை அந்த பகுதி மக்களே ஷேர் செய்திருக்கிறார்கள். இரவு நேரத்தில் அந்த பகுதியில் வந்த அவர்கள் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பத்துக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை கீழே தள்ளிவிட்டு அராஜகம் செய்ததோடு அதனை தட்டி கேட்ட தாமஸ் என்பவரை கத்தியால் கிழித்து படுகாயப்படுத்தியதில் அவரை அப்பகுதியினர் மீட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் அந்த இளைஞர்கள் இப்படி சேஷ்டைகளையும் அலப்பறைகளையும் கொடுத்து வரும் நிலையில் அந்த பகுதியில் உள்ள மளிகை கடைகளிலும் புகுந்து கட்டை மற்றும் ராடு உள்ளிட்ட பொருட்களை வைத்து அடித்து பொருட்களை உடைத்து சூறையாடி கடையில் இருப்பவர்களிடம் பணம் கேட்டு மிரட்டிச் செல்வதாக அப்பகுதி மக்கள் கோடம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக கோடம்பாக்கம் காவல்துறையினர் நான்கு பேரை பிடித்து விசாரித்து வருகிறார்களாம்.